ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cool boys painting. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாலிஷ் அடித்த பழைய அலமாரி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. அதை வந்து நம்ம புதுசாட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு பழைய பாலிஷை அதை புதுசாக வந்து நம்ம பாலிஷ் பண்ணி புது அலமாரி மாதிரி பண்ண போகிறோம். அதோட ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணுன்னா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிவர்க் பண்ணக்கூடிய அலமாரி இதுதான். ரொம்ப பாலிஷ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி மரம்லாம் ரொம்ப வெளுத்துட்டு இது வந்து நம்ம ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடலாம். அந்த பாலிஷ் அவ்வளோத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு பண்ணால் தான் அந்த பாலிஷ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி இருக்கும். இல்லை நம்ம அப்படியே நம்ம அடித்தோம்னா பாலிஷ் வந்து ஒரு மாதிரி குடித்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஃபுல் ஃபினிஷிங் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து பழைய பாலிஷ் அவ்வளோத்தையுமே பாலிஷ் அவ்வளோத்தையும் நம்ம சாண்டிங் மிஷின் போட்டு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துடலாம். எண்பதாம் நம்பர் பேப்பர் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டு அப்புறமா இதுக்கு மேலே ரெண்டாவது என்ன நைஸ் பேப்பர் ஒன்று நூற்றம்பது போட்டு அதில் எல்லாம் ஃபினிஷிங்காக தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டு அப்புறமா வந்து நம்ம இந்த காடியிலலாம் வந்து நம்ம தேய்ச்சது வந்து போயிருக்காது. அந்த ப்ளைனாக உள்ள இடங்கள்ல மட்டும் தான் நம்ம தேய்ச்சது வந்து ஃபினிஷிங்காக நம்மளுக்கு நல்லா தேவைப்பட்டிருக்கும். அந்த இந்த முடுக்கு முக்கு பகுதிகளெல்லாம் வந்து நம்ம மிஷின் பட படாத இடங்கள்லாம் வந்து நல்லா நம்ம சீல் போட்டு இழைச்சிட்டு ரோலர் போட்டு தேய்ச்சி ஃபினிஷ் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய பாலிஷ் ரிமூவ் பண்ணோன்னு புதுசு மாதிரி ஆயிரும். கம்பு கொஞ்சம் வெளுத்திருந்தாலுமே நம்ம மிஷின் போட்ட பிறகு ஒரிஜினல் கலர் வந்துடும். நம்ம எவ்வளோ பழையதாக கம்பாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம ரீஒர்க் பண்ணணும்னு சொல்லும்போது புதுசாட்டு நமக்கு கிடைக்கும் மரம். நிறைய பேர் ஓல்டு லேண்டுன்னு சொல்லிட்டு தூக்கி தூர போட்டுருவாங்க, ஆக்கரில் விற்றுருவாங்க. இதை அதை அந்த மாதிரி நம்ம ரீஒர்க் பண்ணி எடுத்தோம்னா புதுசு மாதிரியே இருக்கும். பாலிஷ்லாம் அடித்து அப்ளை பண்ணி வரும்போது ஃபுல் ஃபினிஷிங்கில் புதுசாட்டே ஆயிரும். நம்ம வந்து அப்படியே ஃபுல்லாகவே அந்த காடியில் இருக்கிறதையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு ரெண்டாவது வந்து புதுசாக நம்ம கம்புக்கு பாலிஷ் அடிக்கிற மாதிரி வேலையை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோட்டு சீலர் அடிச்சுக்கலாம். பேசிக்காக ஃபுல்லாக ஒரு கோட்டு அப்ளை பண்ணிட வேண்டியதான். என்னமோ சாதாரண நம்ம பாலிஷுக்கு ஒர்க் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி பண்ணி ஃபினிஷ் பண்ண வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டு நம்ம சீலர் அப்ளை பண்ணுறோம். நம்ம சீலரு எந்த இதுனாலும் அப்ளை பண்ணலாம். சாண்டிங் சீலர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற மாதிரி பியூ ஒன்று ஐட்டங்கள்லாம் எதுனாலும் அடித்தோம்னா அந்த பாலிஷுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியில் அந்த வுட் வந்து இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கோட்டு நம்ம ஃபுல்லாகவே சீலர் அப்ளை பண்ண போகிறோம். இப்போவுமே உங்களுக்கு தெரியும் அந்த பழைய இதுலேருந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு நம்ம இந்த மிஷின் போட்டு தேய்ச்சி எடுத்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
இனிமேல் ஒரு கோட்டு சீலர் அடித்து முடித்த பிறகு அந்த நிறையா சின்ன சின்ன கிராக் ஓட்டைகள்லாம் எப்படின்னா இருக்கும். பழைய இதுன்னு சொல்லும்போது திருப்பியும் அதே மாதிரி ரிட்டன் வந்திருக்கும். அந்த மாதிரி இதை வந்து நம்ம திருப்பியும் சீலர் அடித்த உடனே தெரியும். சீலர் அடித்த உடனே ஒரு கோட்டு அடித்த உடனே அந்த ஓட்டைகள்லாம் அடைச்சிக்கிடணும். இது வந்து பிஓபியில் கலர் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணியிருக்கோம் வாட்டரில். இது வந்து சிம்பிள் மெத்தடாக இருக்கும். இதோட இது வந்து வீடியோ தனியாக நான் உங்களுக்கு போடுறேன், பார்க்கலாம். இப்போ இதை அடைச்சி முடிஞ்சாச்சு. இதை வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் சீட் வச்சு ஃபுல்லாகவே தேய்ச்சி நல்லா ஃபினிஷிங்காக தேய்ச்சி எடுத்துடலாம். இது வந்து நல்லா நச்சுன்னு தேய்ச்சி எடுத்துட வேண்டியதான். இதை இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டு அப்புறமா ரெண்டாவது கோட்டு இது தேய்ச்சி ஃபினிஷ் பண்ணிவிட்டு நல்லா மட்டை ப்ரெஸ் வச்சு தொடச்சி இந்த தூசு டஸ்ட்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விடணும். ரிமூவ் பண்ணிக்கிட்டு இனிமேல் நம்ம இதுக்கு மேலே செகண்ட் கோட்டு தேர்டு கோட்டெலாம் வந்து சீலர் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மூணு கோட்டும் சீலர் அப்ளை பண்ணி முடிஞ்சிட்டுனா அதுக்கு மேலே வந்து அந்த முந்நூற்றி இருபது எம்எல் சீட் வச்சு ஒருக்கா கடைசியாக கடைசி ஃபினிஷிங்காக தேய்ச்சிக்கிடலாம். கடைசி ஃபினிஷிங்கை நம்ம அதை தேய்ச்சி முடித்த அப்புறமா நம்ம அந்த கிளியராக அப்ளை பண்ணி ஃபினிஷ் பண்ணலாம். நமக்கு சைனிங் வேணும்னா க்ளோஸி அப்ளை பண்ணிக்கலாம். சாஃப்டாக வேணும்னா மேட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து ரெண்டாவது கோட்டு சீலர் அப்ளை பண்ணுறோம். இது ஃபினிஷ் ஆன பிறகு இதே லேசாக நைஸாக ஒரு இரநூத்தி இருபது எம்எல் போட்டு தேய்ச்சிக்கிட்டு மூணாவது கோட்டு இன்னொருக்கா ஒரு சீலர் அடிச்சிட்டோம்னா அதுக்கு மேலே முந்நூற்றி இருபது எம்எல் சீட் போட்டு தேய்ச்சிட்டு பாலிஷ் நம்ம அப்ளை பண்ணும்போது டாப் ஃபினிஷிங்கில் வரும் இருக்கும் பாலிஷு. இது வந்து நம்ம ஸ்ப்ரே ஒர்க் பண்ணோன்னா அதுவும் ஸ்ப்ரே ஃபினிஷிங்கில் நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இந்த ஆர்டினரியாக ப்ரெஷ் ஃபினிஷிங்கிலே பண்ணுறோம், அதனால் ப்ரெஷ் ஃபினிஷிங்கில் இருக்கும் இது. இப்போ நம்ம வந்து மூணு கோட்டு சீலர் அப்ளை பண்ணி முடிஞ்சு இனிமேல் இதுக்கு மேலே கடைசி ஃபினிஷிங்காட்டு முந்நூற்றி இருபது எம்எல் போட்டு தேய்ச்சிக்கிட்டு நம்ம பாலிஷ் அப்ளை பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃபினிஷிங் அழகாக இருக்குன்னு, புதுசு மாதிரி. இப்போ கிளியர் அடித்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த வீடியோ மாதிரி ரீஒர்க் பண்ணி பாலிஷ் அப்ளை பண்ணலாம். வீடியோ பார்த்தா நன்றி.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.